வந்துட்டு அப்பா வந்துட்டு சாப்பிட்றாங்க, வர்ற டைம் ஆயிட்டுது. அவ வந்துட்டாரு. ஆடிப்புறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. அம்மா என்ன செய்றீங்க? ஆனா அத்தையும் வேற ஒரு வடிவா வந்துட்டானே இப்ப. என்னதுக்காண்டி அம்மா பள்ளிக்கு கை தெரியும் வடிவா என்ன மாமா அக்கா காத்த சிரிக்கிறேன் என்னத்துக்காண்டி?
சரியான
கரண்ட்ல வச்ச குஞ்செல்லாம் கையால குத்துது.
பெருமை கொஞ்ச நாளை வாரம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் ஜெசிலி.
நான் ஜெயசீலி. நீங்கள் விஷயா.
நான் பிஸியா
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பழமை போல வந்துட்டு எங்கென்ன விட்டு எங்கென்ன விட்டு மூத்தத்தில் நிற்கிறோம்.
எங்கட வீட்டு முத்தத்துலதான் நிக்கிறோம்.
என்ன கதைக்க மாட்டீங்களா?
அதுவும் இந்த பூக்கண்ட அருவோட நிக்கிறோம்.
பாத்தீங்களே என்னது கதை?
மஞ்சள் பூ கொண்டு கிட்ட நிற்கிறோம்.
நான் சிவப்புக்கு நேரம்
ஆஹ் மஞ்சள் கிட்ட நிக்கிறோம். நீண்ட காலங்கள் பிறகு வந்துட்டு அத்தையோட வந்துட்டு சமையல்லாம் செய்யப்படும் தானே.
சமையலோ இல்லாட்டி என்னென்ன தாரீங்களோ யாருக்கு தெரியும்.
கூடு கூடுதலா ஒரு பங்களை பங்களிப்புன்னா சமையல்லாம் இல்ல கலந்து கொள்றது என்ன.
ம், அதுலதான் கூடுதலா கலந்து கொள்வோம். என்ன சமையல்ன்றது பேர் தான் தெரியும்.
ஓ இன்றைக்கு வந்துட்டு என்னென்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ஆடி பிறப்பு என்ன, அதாவது வந்துட்டு ஆடி பிறப்புன்னு சொல்றது
ஆடி மாசத்துல வாரது ஆடிக்கூழன்னு சொல்றது. அதை நாங்கள் இன்றைக்கு காய்ச்ச போறோம்.
ஆடிக்கூழ். அதுவும் வந்துட்டு நம்ம அப்பாக்கள் இல்லாதாக்கள் வீட்டுல படைக்கிறது நான் செஞ்சு
அது சாப்பாடு கிள்ளி வைக்கிறது தான்.
கிள்ளி வைக்கிறது என்ன. அப்ப அப்பாவுக்கு வந்துட்டு ஆண்டுக்கு ஆடிக்கூழ்லாம் கொடுக்கணும். அதனால வந்துட்டு வேலைக்கு செய்யறாக்காண்டி இல்லை நிக்கிறோம். இன்னும் கொஞ்சத்தால வந்துட்டு பெரிய
மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன
ஆ
சத்தங்களோட
மத்தியான சாப்பாட்டுக்கு வாரண்டவர் கூழ் குடிக்க போறோம்.
என்னது இன்னும் கொஞ்சத்தால ஸ்பீக்கர்லாம் போட துவங்கிடுவாங்க. அதனால வேலைக்கு பயந்து பயந்து துவங்கிக்கிறோமே.
ஓ, இன்றைக்கு விசேஷங்களும் இருக்கு நிறைய.
ம்
ஓ அப்ப நாங்க வந்துட்டு அப்பா வந்துட்டு சாப்பிட்றாங்க, வர்ற டைம் ஆயிட்டுது.
ம்,
எத்தனை பேர்?
அவ வந்துட்டாரு.
இல்ல அவர் மத்தியானம் நாங்களே மத்தியானம் சமைக்கல தானே இதோட
அவருக்கு இன்றைக்கு வித்தியாசமா கொடுக்க போறேன்.
அவ ஆளுண்ட
சாப்பாடு கொடுக்கல ஆளுக்கு.
ம்
ஆளுண்ட இன்றைக்கு ஃபுல்லாக உங்களா நிற்பார். அப்ப
ம்
ஓ சரி. அப்ப நாங்க வந்துட்டு வேலைக்கு அப்பா வர்ற டைம் ஆச்சு தானே. அப்ப வேலைக்கு இந்த ஆடிக்குள்ள
இப்ப அத்தையோட கதைச்சு கொண்டு நிக்கிறேன்.
அம்மா நான் ஓ இப்ப அம்மா என்ன செய்யறான்னு நாங்கள் இதுல முதல்ல எடுக்கிற அம்மா உர வச்சுட்டேன் என்ன வேலைக்கு முடிப்போம்.
ம் சொல்லு சொல்லி
தேங்காயில கொண்டு வா.
ஓ மேன சரி. அப்ப வந்துட்டு வாரன் இப்ப காட்டுறேன் நான். அப்ப ஆடிக்குள்ளதான் வந்துட்டு காய்ச்சிட பார்க்க போறோம்.
ஏனுங்க அம்மா தெரியாது.
அதை சிரிக்கிறீங்களே.
சொன்னதுக்கு சிரிக்கத்தான் வேணும்.
சரி, அம்மம்மா சொல்லி கேட்கிறா இல்ல ஏன்னு தெரியும். நான் பானை இறக்கி வச்சேன், கொஞ்சம் தளவாக பானை இருக்குது போல அந்த அடுப்புல.
ஆ சரி வாங்க பாப்போம்.
சரி ஓகே. இப்ப நாங்க வந்துட்டு ஆடிக்கூழ் காய்ச்சிட தான் வந்துட்டு பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துல ஒரு தம்பாரு தானே,
ம்,
ஓ
ரெண்டு நாளும் பாருது
இல்ல இல்ல, வருஷத்துல ஒரு கட்டன் எதுவும் வேணும்.
வருஷத்துல ஒரு கத்தம் பெறும்.
எதுவும் பாரு என்ன.
ம்,
சரி ஓகே. வருஷத்துல ஒரு கதை எதுவும் பாருது.
சரி வருஷத்துல ஒரு கத்தம் வர்றது நாங்கள் எப்படி செய்ய பண்ணி பார்ப்போம்.
ஓ சரி.
எங்களோட சேனலுக்காரும் பெஸ்ட் டைமா வர்ற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
எங்க ஓடுறீங்க? எங்க ஓடுறீங்க?
பாத்தீங்களோ சேவிச பாத்தீங்களோ?
வாங்க வீடியோக்கு போவோம்.
பாத்தீங்களா?
பேச பாத்தீங்களே என்ன ஒர்க் பண்றாங்க.
ஓடி டக்குன்னு போட்டா வாங்க
வாங்க வெளியே போவோம்.
ஓகே, அப்படி வந்து இங்கால வந்து இப்ப சமைச்சு
ஓடுவோம், வாங்க வாங்க.
வாங்கோ.
கொண்டிருக்கணும்.
நானில இருக்கிறேன்.
இருந்துட்டீங்களா? என்ன போகணும்? நான் கொஞ்சம் காயப்பு பண்ண பார்க்க இருக்கிறீங்களா எல்லாரும்?
நாங்களும் இப்படி
இருந்து
எங்களை தெரியுதே எல்லாரையும், எல்லாம் தெரியுதே.
ஓ.
தெரியுது. எங்க கனகாலங்களுக்கு பிறகு வந்திருக்கீங்க, பழைய இடத்துக்கு வந்தாச்சோ?
நீண்ட நீண்ட நாளை பிறகு அத்தையை சந்திப்போம் என்று வந்தனா அப்படியே வந்து விஷயம்
கால் கால் சொல்லிக்கிறாங்க.
ஆ இல்ல, பழைய இடத்துக்கு வந்து இருந்தாச்சுன்னு முதல்ல இருந்தமே.
ம் பழைய இடங்களுக்கு வரணுமெண்டா வரத்தானே வேணும்.
கால்
ம்
எதையும் மறக்க முடியாத எனக்கு.
அதானே.
பழசுதான் பேருந்து புதுசா வர்றது, புதுசா பழசா வர்றது.
அவளை துறப்பம் ரெண்டு பய கழுவி
ஓமா, முதல் இது பயராவிய விடணும்.
அடே, உனக்கு சொன்னான் இல்லைனே, அப்ப வைக்க வேண்டாம்.
போடுங்க. அது கொதிச்சுட்டா
ஏன் என்ன சொல்வழி கேட்க மாட்டியா?
கொதிச்சுதான்
கொதிச்சுட்டா மருமகனுக்கு விளக்கு கூட கொடுத்து விடலாம்.
ஆ வந்து ஓடுவார்
அட கடவுளே, நான் சும்மா சொன்னேன், அந்த கதை ரீலா வந்துட்டு. பாத்தீங்க, அப்பா வர போறேன் நம்ம அம்மாவை.
அதுக்கு தேவையான பொருட்களை சொல்லுங்க.
ஓ, இன்றைக்கு ஆடிக்குள் காய்ச்சலாக என்ன நடத்து வச்சுட்டு இருக்காங்க சொல்லுங்க.
அரிசிமா,
அரிசிமா,
பனங்கட்டி,
பனங்காட்டி குட்டான், ஆ பயறு, ஆ ஆ ஆ ஏலக்காய் தூளா?
பயறு, தேங்காய் சொட்டு, தேங்காய் பாலுக்கு, இது ஏலக்காய் தூள், மற்ற சீ ஓ நான் சீனியை போட்டு அடிச்சேன்.
ஏலக்காய் முழுசா கிடக்கு.
நான்
ஆ
அடிச்ச நீங்களே காட்டுங்க.
உங்களுக்கு விளங்காத நீ புத்தி.
இங்க அடிச்ச ஏலக்காய் கொண்டு காட்டணும் பாருங்க. இங்க வாங்க அம்மா, ஏலக்காய் அடிச்சு வச்சுக்காவாம்.
அது வடி வடி வடிட்ட விடடா.
அது
அடிச்ச ஏலக்காயை பாருங்க. நான் வேண்டிக் கொண்ட ஏலக்காய் அப்படியே கிடக்கு, நாலு ஏலக்காய்.
இது நீ கொஞ்சம் கழுவோம்.
ம் பின்னாங்க. சரி, என்ன சார்?
இவ்வளவு தான். இனி நாங்கள் இது என்ன செய்யணும்னு சொன்னா, இதுக்கு இது அந்த பச்சை தண்ணியில குழைக்கிறோமா, நான் கொஞ்சம் சீனி போட்டு குழச்சி உருட்டி உருட்டிக்கு போடைக்க காட்டுறேன்.
ஆ அத்தை என்ன மீசை எல்லாமே இருக்கு உங்களுக்கு?
சரி அம்மா கழுவி போடட்டும்.
எங்க
போறா பருப்படி
எங்க போற?
பருப்படி போறா.
போற வாங்க, என்ன செய்யும் பாருங்க. வாங்க, வந்தோம் ஒன்று.
அப்படியே போங்க.
வேற கழுவினா
ஏன் இது என்ன செய்றீங்க? ஒரு கொட்டுப்பாடுது இல்லை, கொட்டுப்பாடுது கொட்டுப்பாடுது.
கொட்டுப்படாத அதே அண்ணன்
அண்ணே குடிப்போமே.
நல்ல உண்டா வந்துட்டு உனக்கு இப்ப வா நிப்பாட்டிப்போ.
ம் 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 பிள்ளைங்கள் என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்க? கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க போடுறது.
முதலாவது பயறு அவியட்டும்.
ம் பயறு பெரியம்மாக்களும் ஆடுக்குள் காய்ச்சிடம்
அப்படியே நாங்கள் காய்ச்சி இல்லை,
அதுவும் கூட விருப்பம்.
அது கூட இருப்போம்.
உங்களோட விருப்பம். இங்க வாங்க.
நீங்கள் இப்ப நாங்கள் அவசரம் போறோம் பின்னேரம் செய்யலாம் தானே.
அண்ணே
ஆ
மத்தியானத்துக்கு செய்யலாம். உங்க பிறகு
நாங்கள் ஆடிக்குள் காய்ச்சி
ஏ மாமா பிடிக்காத மாடி குழப்ப.
அதே மாதிரி நல்ல விஷயம்.
மாமாக்கு அந்த இந்த கூழம் பிடிக்கும். என்னது உளு உளுத்தம் சீ உளுத்தம் உரைப்பு கூழ்.
உரைப்புக்கு
கூழ் காய்ச்சத்தான் போறோம்.
காய்ச்சல் தானே எல்லாருக்கும் வேண்டி காய்ச்சத்தான் வேணும்.
ம் இல்ல வீட்டையும் வந்துட்டு தடுமன் காய்ச்சல், அதனால ரெண்டு நாள்ல இது காய்ச்சணும்.
ஆ
கூழ் போடத்தான் வேணும்.
செல்லக்கிளி இப்ப அங்க கேட்டு அவரும் போயிட்டாரு இப்ப மட்டக்களப்பு கண்டு. அப்ப வர காய்ச்சி வேணாமா?
ம் அது இல்லை அப்படியா கூழ் காய்ச்சி வச்சுப்பாங்க.
ம்
ம்
அந்த அளவுக்கு கூழ் காய்ச்சிடா ஒன்றும் போடக்கூடாது.
அது கூட கிள்ளி கீழே போட்டு காய்ச்சிட்டேன்.
ம்
இது என்ன செய்கிறீங்க?
தேங்காய்
ஆமா இருங்க ஆமா, கீழே முண்டை மாதிரி தான் இருக்கும் போல. கீழே தானே?
கேளாலும்
சரி, இது அவியட்டுமன்
சரி என்ன செய்யுங்க?
அது
ஆ அது
மா குழாச்சு உருண்டைய
அவியடி மாவை
கட்டி உருட்டைக்க பார்ப்போம்.
வரும்.
ஆ
மாவை உருட்டும் போவேன்.
கட்டி உருட்டேன் சீனி போட்டு அம்மா எடுத்துங்க.
இப்போ உருட்டுங்க, நான் பார்த்தோம். நீங்க
சீனி
சீனியை விட்டுட்டு வந்துட்டேன். சீனியை
கொஞ்சம் போகிறோம்.
நீங்கள்
இது பேச
ஆ அம்மா என்ன செய்றீங்க?
வயரும் குத்துப்படை இல்லை.
பயிர் கூத்து பள்ளி பாப்போம். பயிர் இங்க பாருங்க, பயிரெல்லாம் குத்தி எடுத்துட்டு பாப்போம். என்ன இப்ப என்னதுக்கு உருட்ட போறீங்களே?
ம்
என்ன உருட்ட போறீங்க?
மாவு
மாவு
தண்ணி தண்ணியா விட்டுடாத.
ஆனா அத்தையும் வேற ஒரு வழியா வந்துட்டானே இப்ப. என்னதுக்காண்டி?
இந்த அம்மாவை அம்மாவை
ஆ அம்மம்மா வடிவா வர்றதுக்கான காரணம் என்னன்னு தெரியாது அது உங்களுக்கு.
அத்தை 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 என்ன வடிவா
ஆ
மூடி விடம்மா அவியட்டும்.
வந்துட்டேன்?
இல்ல அம்மம்மா என் வடிவா வரான்னு தெரியுமே. இப்ப வெளிநாட்டு கிரீம் எல்லாம் பூசுருவாரு.
ம் நீங்க நம்புங்க.
ஆ நைட் கிரீம்கள். ஆ ஆமாங்க சொல்லல இப்ப தாங்க எனக்கு என்னடா தா ஓ தானுண்டா இப்ப சின்ன புள்ள மாதிரி வந்துருவோம்.
சில நேரம் சொல்லுறேன். இப்பத்த வயது போனவெல்லாம் இதுதான் கொண்டு
எப்படியும் பதினெட்டு பத்தொன்பது பதினொன்று பத்து அன்னைக்கு கேட்ட வேலை பல்ல கட்ட சொல்லி என்ன
பல்லும் கட்டினா சரி. அதை கட்டிட்டீங்களா? முதல் வேணுமா என்ன சொன்னீங்க?
என்ன
பல்லு கட்டா
பல்லு கட்ட
நான் இப்ப கட்ட போறேன்.
அன்னைக்கு கேட்ட நீ இல்லை கட்டி விட சொல்லி.
கட்ட போறா.
ஓ யாரைய மதியோடான் போகணும்.
அப்ப அம்மம்மாவுக்கு கூடிய சீக்கிரம் பல்லு கட்டும். ஆ ஆனா முதல் அம்மம்மா பல்லு இருக்க சரியான வாடி வாமனு.
காட்டுக்கு போகணும்.
என்ன பல்லு இருக்க சரியான வாடி வாமனு.
அம்மா அம்மா கண்டு விடுவார்.
இப்பவே அப்படி பல்லு இருந்து நான் இப்ப புடுங்கி விட்டுருப்பேன். சரி இதையும் நாங்க உருட்டிட்டு பாப்போம்.
ஆ ஆ
என்ன செய்றீங்க மூணு பேரும்?
நாங்கள் உருட்டுறோம்,
நான் பற்றி சாப்பிட்றேன்.
ஆ
சில்லு உருட்டுறோம்,
சில்ல உருண்டை
நம்பத்தி சாப்பிட்றேன்.
சில்லு உருண்டை.
சில்லு உருண்டை உருட்டுறீங்களே.
கூழ் கூக்காடி கூழ்.
இது வந்து நாங்க
ஆமாங்க மாமா.
காய்ச்சல்
மாமா அக்கா காத்த சிரிக்கிறேன் என்னத்துக்காண்டி?
காய்ச்சல்
அவாக்கு மாமா வைக்க கூடாதாம் வீடியோ.
மாமா வந்தாலும் வைக்கிறது, மாமா வேற வைக்கப்படுறேன்.
மாமா நாங்க கூப்பிட்ட வருவேன்.
அப்ப கூப்பிடுங்கோ.
மாமா கிஃப்ட் இல்லாம இருக்கு என்னம்மா?
மாமா
ம் கூப்பிட்டு கொடுங்கோ கிஃப்ட்.
இங்க வாங்க எல்லாம் உருட்டுற வடிவம்.
இருக்கு.
கொடுக்க போறேன்.
மாமாக்கு தான் கிஃப்ட்.
அத்தனை என்ன வெள்ளையா கிடக்கு.
நான் தான் கொடுக்க போறேன்.
அது தானே வடிவன்னு சொன்னா சிரிச்சு கொண்டே இருப்பா.
இது ஒரு
அது வடிவத்தை நீங்க தெரியுமோ?
நான் வடிவில்லைன்னு எனக்கே தெரியும். நீங்க சொல்லு வடிவில்லைன்னு கலாயுங்கோ, அது பிரச்சனை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன யார் சொன்னது வடிவில்லை என்று?
நான் வடிவில்லை தான், போட்டோக்கே வடிவில்லை.
அவன் தன்னை வடிவண்டு வடிவில்லை.
என்ன செய்யறது?
வடிவன்ற பாத்தீங்களா?
வீடியோக்கு இல்ல இல்ல வீடியோக்கு வந்துட்டேன்.
ரைட் ரைட்.
நான் நேர்ல பார்த்தா பயந்துடுவேன்.
ஆத்து
அப்ப வீடியோ கண்ட வேற மொத்த பூட்டி கொண்டு வாருங்கள.
அது ஏதோ நீங்கள் என்ன பிளஸ் மோட்டோ
ஃபில்டரோ ஃபிளஷ் மோட் ஃபில்டர். இங்க வாங்க உருட்டி எடுப்போமா?
ஆ பீட்டர் கிட்டர் பண்ணுறீங்க.
வந்துட்டு அந்த உருண்டையை போடுவோமே, உருட்டினதை கவனம் அள்ளி போடும். அப்பதான் முகத்துல பறக்கும் இல்லை, வடிவா வேறு.
அம்மா அம்மா முட்டை முட்டமா போடணும்னா கொஞ்சம் கொதிச்சு வரட்டுமே.
அது எனக்கு தெரியும்.
அப்படியே போட்டாலும் அது பிரியும்.
என்ன அங்க எங்க போட்டாலும் உண்டா தண்ணிக்கு முள்ளுக்குள்ள.
அதெல்லாம் பிரிஞ்சு கொடுக்கும். சுடு தண்ணிக்கு பிரிஞ்சு கொடுக்கும்.
அப்படி இல்லை ஆட்டம்
ஆ
நல்லா ஆட்டி விடுங்க, அப்படியே கரைஞ்சு விடுங்க.
அது என்ன உடைக்கிறது?
உம்
அதானடா விதம் கத்தி எடுத்து விடுங்கடா.
ஏன் காத்தி
சரியான தைரிய சால்.
கரண்ட்ல வச்ச குஞ்செல்லாம் கையால குத்துது.
உனக்குள்ள அப்படி ஒரு நினைப்பு. நான் ஜோன்சனா மாதிரி நான் உடைப்பேன்.
ஆஹ்
லோன்சனா
என்னன்னு சொல்றாரு.
லோன்சினா
ஆஹ் ஜோன்சினா முஸ்லிம் என்ன மற்றது என்ன
அது கரண்ட்ல வச்ச
புருஸ்லி
ஒரு புஸ் புஸ்லிம்
புருஸ்லி. ஆமா, நீங்க அவ உருட்டி உருட்டி போட்டு திருப்பி திருப்பி அது இந்த முட்டை மாதிரி கிடக்குல, அந்த கழுத்து முட்டை, கழுத்து மீன் முட்டை மாதிரி கிடக்கு.
இது ஒரு காலாண்டுண்டது.
நான் சாப்பிட்டேன். எங்க அத்தை முதல்ல சுண்டி சாவா என்ன அவிச்சு வேற லெவல்ல இருந்து தெரியுமா?
அவிச்சு உப்பு போட்டு
எல்லாம் உண்டு சேரப்போது பாரு.
வச்சா
ஏன் ஒன்று சேருது?
ரைட். இல்ல நான் அத்தை எல்லாரும் அத்தை
உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தானே எல்லாம் அதான் அத்தை சேர்த்து போடட்டும்.
அது என்ன
என்னத்த எல்லாம் செஞ்சு போட்டு குடிக்க காட்டுவோம்.
ஓ
இதே நாங்கள் உடைச்சலாம் போட காட்டுவோம்.
உடைச்செல்லாம் போடணும்.
சரி, இப்போ வந்துட்டு எல்லாம் காய்ச்சி முடிஞ்சுதானே?
ஓ
பாட்டும் போட்டாச்சு, போயும் போட்டேன்.
அந்த புகையும் போட்டு இருக்கிற
மறக்குங்க மாமா. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே.
திரும்ப போல குடிப்போம்.
அத்தை பா பாடுங்க, அத்தை பாடுங்க, நாங்களும் பாடுவோம் பாடுவோம்.
பாட்டெல்லாம் போட்டுது ஏற்கனவே அங்க பாட்டு போடுறேன்.
ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை
பாட்டு தெரியாது அந்த பாட்டு.
ஆனந்தம் தோழர்களே, கோடி பிறந்து நாம்.
பிஸியா கேள்வாப்பம் என்ன பாட்டு.
சரி, என்ன
சரி
மண் வந்து கொண்டா போது மூடுங்க.
எல்லாத்தையும் நாங்க போட்டுட்டு இருந்து சாப்பிடக்கல பாப்போம் என்ன. ஓகே, வந்துட்டு கூழெல்லாம் காய்ச்சி முடிஞ்சு என்னது முடிஞ்சு இப்ப நாங்க குடிக்க போறோம்.
ஓ
ஆடி குளிப்பு தான் குடிக்கிறது.
ஆடி பிறப்பு நான் குடிங்க குடிங்க.
சரியா சொல்லுவது.
அது சுட சுட தான் குடிக்கணும்.
சுடாதுங்க.
குடிங்க.
எனக்கு எனக்கு கொஞ்சம் குறைவு விருப்பம்.
எனக்கு இனிப்பு குறை குறைப்பேண்டா சார்.
ஆமா, கொஞ்சம் வடிய வடிய.
இது கூழ் குடிக்க இது இந்த ஞாபகம் இருக்கு, ஒடிய கூழ் ஞாபகம்.
ஒரு ஆ உரைப்பு போட்டு
நல்லா கட்டி நல்லா கரைஞ்சிட்டு.
ம்
நல்லா இருக்குல்ல?
ம்
பணங்கட்டி போட்டதான
ஆ
ம்
கேட்டா
தென்னங்காய் மணம் தென்னங்காய்
ம்
பெனங்கட்டி தென்னங்காய் மணம்.
உண்மைக்குமே வேற வேற லெவல்
நல்லா இருக்குண்ணா.
அப்பாவுக்கு மச்சாச்சு என்ன தொள்ளு கொண்டு
ம்
கேட்டா
நீ எல்லாருக்கும் சொல்லி கொடுங்கோ.
ம்
என்ன காட்டுங்க
பாப்பீங்களே இந்த கரண்டியால குடிக்காம இப்படி குடிக்கணும் இப்படி குடிக்கலான்னு
கரண்டியால விளையாடுறதா?
அது
வருதீரா? இது குடிக்க
இப்படி குடிச்சா குடிக்கலாம்.
ம்
ஒரு மாதிரி ஆடி கூ ஆடி பிறப்பு முடியுது என்ன.
ம் வருஷத்துல ஒரு கத்தான் பாருது இந்த முடியும்.
இந்த வேலைக்கு நாலு மணியோட முடியுது எங்க வீட்டை.
இனி மீண்டும் ஒரு சமையல் வீடியோ ஆடிய மாசையில சந்திப்போம்.
ஆடிய மாசம் இப்ப
வரும்போது வரும்.
யாருக்கு தெரியும் வரும்போது வரும் தானே.
அது கொஞ்சம் பெருசா செய்வோமே என்ன வீட்டை.
ஓ சமைச்சு
ம்
வருவீங்களே வருவீங்களே?
படைச்சு படைச்சு
ஆடிய மாசம் வரும்போது வரும்.
என்னமா கொஞ்ச நாளை வாரம்
ஆ ஏனுங்க ஒரே சமையல் வாரியலே.
நீங்கள் கூழுகள் எல்லாம் தாருங்க.
ஐயோ
கூடுவா குடிக்கிறவன்
நாங்கள் கூழுகள் எல்லாம் தரவழியாக வாரோம். அப்ப நாங்கள் வர்றதுக்கு என்ன தருவீர்கள்?
உங்களுக்கு ஒரு வித்தியாசம் ஒன்று தருவேன் தான் என்ன? கூப்பிட்டு கூப்பிட்டு என்னன்னாலும் தருவேனே.
கூழுகள். ம்
சொன்னதுக்காண்டி ஒன்று எல்லாம் இருங்குவேன் என்ன?
உண்டு
அப்ப குடி.
சில நேரம் இது குடிச்ச முடியும் உங்களுக்கு தருவேம்மா.
அட கடவுள், எனக்கு விளங்கி.
உண்டு
என்னென்னாலும் தருவோம்.
உண்டு தருவா. சரி, நாங்க ஒழிக்கிறோம்.
ம்
ம் காணுமே எனக்கு.
ஆ
ம்
உண்மைக்குமே ஆடி கூண்டம் முதல்ல எல்லாம் கொஞ்சம் பெருசா செய்யற மாதிரி கிடந்து இப்போ லேசா முடிச்ச மாதிரி கிடக்கு பக்கம்.
அதெல்லாம் தொடக்கத்துக்கு கொஞ்சம் விசேஷம் தான்.
என்னதுக்காண்டி
நான் போக போக கொஞ்சம்
அதுதானே.
சரி சரி அடுத்த வருஷம் கவலைப்படாங்க, வடிவா செய்வோமே என்ன?
அடுத்த வருஷம் என்ன கிணப்பேரோட செய்வோம் என்ன?
கன வேரோட செய்வோமே என்ன?
எங்கெங்க கண்டு வடிவா செய்கிற?
என்ன ஒரு ஆள் கூடுதோ ரெண்டு பேர் கூடுதோ அடுத்த வருஷம் வடிவா செய்வோம்.
ஆ ஆக்கள்.
ம்
ஏனப்ப நீங்க வந்தாலே ஒரு கிளம்பணும். சீ கிளம்பத்தை வஞ்சி செஞ்சு தான் போவீங்க.
வஞ்சகம் இல்லாம சொல்ல விடுங்க ஒரு மனுஷரை.
சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேண்டாம், ஆக்கள் வேண்டாம்.
காலம் பூரா இப்ப தனியா இருக்க போறீங்களா எல்லாருமே?
ஆ ஆ
அப்ப
ஆஹ் அப்படி இல்லத்தான். ரெண்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆள் கூடும் தானே.
ம் ஏன்
ம்
ஒரு ஆள் இல்ல ரெண்டு பேர் கூடும்.
ஏ ஏ
ம்
நீங்க ரெண்டு பேர் ரெண்டா ரெண்டு பேர் தானே கூடும். உங்களுக்கு விளங்காது, பாக்குறதுக்கு விளங்கு.
ஆ சரி,
நான் இல்ல அப்படி.
என்னவா
அவ சும்மா ஒரு கதை கதைக்கிறேன் மெதுவா.
மெதுவா காய்க்கிறேன், நான் என்ன கேட்காமே. சரி ஓகே. எம்மைக்கு வந்துட்டு இந்த ஆடிக்கூழும் வந்துட்டு இன்றோட வந்துட்டு நிறைவு அடையுது என்ன, நிறைவடையுது.
நாங்கள் ஏதாவது தவறாக கதைச்சிருந்தா கழிச்சிருவோம்.
எல்லாருக்குமே ஆடிப்பிறப்பு வாழ்த்துக்கள்.
இப்ப அண்ணி வந்தாலே பெம்பல் தானே.
என்ன ஆடிப்பிறப்பு வாழ்த்துக்கள் தான் என்ன சொல்றது?
யாருக்கு தெரியும்?
சரி, வாழ்த்துக்கள்.
ஒண்ணுமே தெரியாது.
என்னவோ என்னவோ எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் எங்க சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுல இருக்கிற வெல்வெட்னா கொடுங்க.
பெல் பட்டினே என்னது
நாங்க போடுற வீடியோ.
ஓ
நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக் கொள்வோம். பாய்.
பாய்.
பாய்.